Mind Blowing Vellore.
Principal and all other dignitaries to honor our distinguished chief guest with silk garment and memento to show our token of love. For this, we would like to welcome our distinguished chief guest, Mister J L. Ishwarappan sir, member of Legislative Assembly, Arcot constituency, to receive our honorings. We are delighted to call upon our respected guest of honor, Missus Rohini ma'am, public speaker, actress, screenwriter and lyricist, to receive our honorings.
இதாக வீடியோ போட்டு போட்டு.
Thank you, dignitaries. If you want something new, Mister J L. Ishwarappan sir, Member of Legislative Assembly, Arcot Constituency.
அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். மாணவர்களின் திறமைகளையும் வாய்ப்புகளையும் மென்மேலும் மெருகேற்றும் இடமாக இருக்கும் எங்கள் அன்னை மீரா பொறியியல் கல்லூரிக்கு வருகை புரிந்துள்ள, இந்த விழாவிற்கு சிறப்பு சிறப்பு விருந்தினராக வருகை புரிந்துள்ள திரு அண்ணன் ஜே ஈஸ்வரப்பன் அவர்களை இந்த விழாவிற்கு அறிமுகம் செய்வதில் மற்றற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். இந்திய அரசியல்வாதியும் தமிழக சட்டமன்றத்தின் ஆற்காடு சட்டமன்ற தொகுதி தற்போதைய உறுப்பினர் அவர்களை வரவேற்பதில் மற்றற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். பேரறிஞர் அண்ணா அறிவுறுத்திய கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு ஆகியவற்றை அடிப்படையில் நடக்கும் அண்ணன் திரு ஜே எல் ஈஸ்வரப்பன் அவர்களை ஆற்காடு திரு ஜே லட்சுமணன், திரு எல் கிருபானந்தி தம்பதியருக்கு மகனாக பிறந்தவர். அறிவாலும் ஆற்றலாலும் ஆகாத காரியத்தை அறிவும் ஆற்றலும் சேர்ந்து உழைத்தால் வெற்றி நிச்சயம் என்ற அண்ணாவின் கூற்றிற்கு ஏற்ற அண்ணன் திரு ஜே எல் ஈஸ்வரப்பன் அவர்கள் இளங்கலை பொறியியல் பட்டம் பி மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் பெற்றவர். நேர்பட பேசும் கொள்கை கொண்டவர். அவர் தனது தீவிர தொண்டினை திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு ஆற்றியுள்ளார். குடும்பம் அன்பின் பிறப்பிடம், மகிழ்ச்சியின் இருப்பிடம், பாசத்தின் வளர்ப்பிடம், பக்குவத்தின் காப்பிடம் என்பதற்கு வணங்க அண்ணன் திரு ஜே ஈஸ்வரப்பன் அவர்கள் இ மீனா மேம் என்ற மனைவியும் அன்பான இரு மகள்களும் உள்ளனர். போட்டியும் பொறாமையும் பொய்ச்சிரிப்பும் நிறைந்த இவ்வுலகில் தனது பாதையில் நேராக நடந்து நல் நல்ல மதிப்பையும் மக்களிடையே நல்ல ஆற்றுதலையும் பெற்றுக்கூடியவர் நம்ம அண்ணன் திரு ஜே ஈஸ்வரப்பன் அவர்கள். அண்ணாவின் சொல்லுக்கேற்ற உதாரணமாக அவர் பி பட்டம் பெற்று திரு அண்ணன் ஜே ஈஸ்வரப்பன் அவர்கள் தனது கடின உழைப்பால் மாவட்ட இளைஞரணி அமைப்பாளராக பதவி வகிக்கிறார். மேலும் அவர்கள் கடந்த இரண்டாயிரத்தி பதினொன்று முதல் இரண்டாயிரத்தி பதினாறு வரை நகரமன்ற தலைவராகவும், இரண்டாயிரத்தி பதினாறு, இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு, இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு முதல் தற்போது வரை கடந்த பத்து ஆண்டுகளாக ஆற்காடு சட்டமன்ற உறுப்பினராக மிகவும் எளிமையானவர், மிகவும் இனிமையானவர், மக்களின் சேவைக்காகவே தனது வாழ்நாளை முழுமையாக செலுத்தக்கூடிய அண்ணன் திரு ஜே ஈஸ்வரப்பன் அவர்களை எங்கள் கல்லூரியின் சார்பாக, எனது சார்பாக அண்ணனை வரவேற்று மகிழ்வதில் மற்றற்ற மகிழ்ச்சி அடைகிறேன்.
Thank you, sir, for your impressive speech. Success is
அன்னை மீரா பொறியியல் கல்லூரி சார்பாக இன்று நடைபெற்றுக் கொண்டிருக்கும் இந்த இனிய ஃப்ரெஷர்ஸ் டே நிகழ்ச்சிக்கு வரவேற்பிராற்றிருக்கும் அன்னை மீரா கல்லூரியின் பிரின்சிபல் திரு கோபிநாத் சார் அவர்களே, சார் கூப்பிடுறது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கு. அவன் என் ஃப்ரெண்டு, நானும் அவரும் ஒன்றா காலேஜில் படித்தவங்க. நான் மெக்கானிக்கல், அவர் சிவில் டிபார்ட்மெண்ட்டு. அவர் என்ன சார்ன்னாரு, அதனால் நானும் அவரை சார்ன்னு கூப்பிட்டேன். இப்போ மற்றும் சிறப்பாக உரை நடத்தி இங்கே அமர்ந்திருக்கும் கல்லூரியின் இயக்குநர்கள் திரு பிரசாந்த் சார் அவர்களே, திரு கிஷோர்குமார் அவர்களே, கல்லூரியின் செயலாளர் அண்ணன் தாமோதரன் அவர்களே, நிறுவனர் அண்ணன் ராமதாஸ் அண்ணன் அவர்களே, சிறப்பழைப்பாளராக கலந்து கொண்டிருக்கும் தமிழ் திரைப்பட உலகில் சிறந்த ஹீரோயினாக இருந்து இன்றைக்கு குணச்சித்திர நடிகராகவும் முன்னூறுக்கும் மேற்பட்ட படங்களில் நடித்து மக்களின் மனதை இடம் பிடித்துள்ள ரோஹித் மேடம் அவர்களே, வைஸ் பிரின்சிபல் திரு சரவணன் சார் அவர்களே, தாமு கவுன்சிலர், முன்னாள் கவுன்சிலர் அவர்களே மற்றும் எல்லா டிபார்ட்மெண்ட் ஹெச்ஓடி நன்றியாற்றிருக்கும் திரு சாண்டில்யன் உள்ளிட்ட ஆசிரியர் பெருமக்கள் எல்லாருக்கும் வணக்கம். ஜூனியர்ஸ் எல்லாருக்கும் வணக்கம்ப்பா. ஏன் ஜூனியர்ஸ் எல்லாரும், நான் வந்து ninety six two thousand batch engineering Vellore engineering காலேஜில் மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் முடித்தோம். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இந்த மாதிரி எங்களுக்கு இந்த மாதிரி ஒரு ஃப்ரெஷர்ஸ் டே நிகழ்ச்சி நடத்தினாங்க. நான் பார்த்து கடைசியில் உட்காந்துருந்தேன். எப்படா முடிப்பாங்க இவங்க பேசினே இருக்கிறாங்களே, அடுத்து நம்ம ஃப்ரெண்ட்ஸோட எங்கே போகலான்னு பிளான்னா அதே மனநிலையில் தான் நீங்களும் எத்தனை பேர் இருப்பீங்கன்னு தெரியல. ஆனால் இங்கே பார்த்தா எல்லாம் நல்ல பசங்களா இருக்கீங்க. அவங்க சொல்கிறத பார்த்தா எல்லாமே வந்து நேர்கோட்டில் பயணிக்கிற பசங்கன்னு சொல்லியிருக்காரு. சந்தோஷம். அன்னை மரியா கல்லூரியை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு தமிழ்நாட்டிலே வந்து நாலாவது இடத்துல இருக்கு. பேர்பட்ட ஒரு சிறப்பு வாய்ந்த கல்லூரியிலே நீங்கள் படிக்கிறீங்க. ஒரு விஷயம் சொல்லுவாங்க, இதில் வந்து காலேஜ் ஃபர்ஸ்ட் இயர் முடிச்சு செகண்ட் இயரில் தேர்ட் செமஸ்டர் போகிறப்போ எந்த பிரான்ச் ஒதுக்குறதே சப்ஜெக்ட் இருக்கும். ஃபர்ஸ்ட் வந்து டாப் ரேங்கர்ஸ் எல்லாம் கம்ப்யூட்டர் சயின்ஸ், அதுக்கப்புறமா E C E, triple E, mechanical, civil இப்படின்னு கிரேடு பிரிப்பாங்க. பிரிக்கிறப்ப என்ன ஆகும்னா அதிக கட் ஆஃப் எடுத்தவங்களாம் வந்து நாங்கள் படித்தப்பெல்லாம் என்ட்ரன்ஸ் இருந்துச்சு. என்ட்ரன்ஸ் எழுதி தான் சார் காலேஜ். இப்போ அந்த என்ட்ரன்ஸ் இல்லை. இந்த என்ட்ரன்ஸை யார் எடுத்ததுன்னா தலைவர் கலைஞர் அவர்கள் ரெண்டாயிரத்தி ஆறு ரெண்டாயிரத்தி பதினொன்று முதலமைச்சராக இருந்தப்பதான் வந்து என்ட்ரன்ஸ் எக்ஸாமே அவர் எடுத்தார். அதை இன்னைக்கு வரைக்கும் நம்ம ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம். இதனால தான் வந்து கிராமப்புற மாணவர்கள்லாம் இன்ஜினியரிங் ஈஸியாக சேர்றதுக்குள்ள வழிவகையை ஏற்படுத்தி கொடுத்தார். அப்போ பார்த்தீங்கன்னா எனக்கு சீனியர் ஒருத்தர் போகிறப்ப என் பக்கத்து வீட்டு அவர் சொன்னார், டேய் கட் ஆஃப் மார்க்லாம் போய் நீ சொல்லிடாத, க்ளீனாக தெரிஞ்சிடும். ஏன்னா குரூப் புது குரூப்பு தெரிஞ்சிடும், இந்த கட் ஆஃப் இந்த கட் ஆஃப் இந்த பிரான்ச் அந்த பிரான்ச் தெரிஞ்சிடும் அப்படின்னு அப்போயே முதல்ல சொன்னார். அப்போ போட்டப்போ எனக்கு மெக்கானிக்கல் நான் படித்த எடுத்த மார்க்குக்கு எனக்கு மெக்கானிக்கல் எனக்கு கிடைச்சது. கவர்மெண்ட் கோட்டா தான் உள்ள நான் போனேன். ஃபர்ஸ்ட் இயர் இந்த மாதிரி மீட்டிங்லாம் நடந்துச்சு. எங்கள் எங்கள் காலேஜில் அப்போது சான்சலரு ஜிவி சார் தான். அப்போ வந்து வைஸ் சான்சலர் வந்து சேகர் சார் இருந்தார். ரொம்ப ஸ்ட்ரிக்டாக எல்லாத்தையும் ஃபாலோ பண்ணுவாங்க. ஃபஸ்ட் இயர் முடிச்சுட்டு செகண்ட் இயர் போகிறோம். நான் எதுக்காக அதை சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம எல்லா அப்பா அம்மாவுக்கும் நம்மளுடைய பசங்க ரொம்ப நல்ல பசங்க தான். அதில் எந்த விதமான மாற்று கருத்தும். ஏன்னா அப்பா அம்மா எல்லா அப்பா அம்மாவும் என்னுடைய பையன் ரொம்ப நல்ல பையன். அதே மாதிரி உங்களுடைய சான்சலருக்கும் பிரின்சிபலுக்கும் நீங்கள் எல்லாம் ரொம்ப நல்ல பசங்க தான், அதில் ஒன்றும் மாற்றுக்கிறதுக்கு இடம் இல்லை. ஆனால் உண்மையாலே ஸ்டூடெண்ட் மென்டாலிட்டின்னு ஒன்று இருக்குது. ஏன்னா அந்த ஸ்டூடெண்ட் மென்டாலிட்டி தாண்டி நானும் வந்திருக்கேன். உண்மையை ஒரு சில விஷயம் உண்மையை பேசி தான் ஆகணும். தேர்ட் செமஸ்டர் வருது. அப்போ தான் குரூப் எல்லாம் பிரித்து எல்லாம் பிரியிறோம். கம்ப்யூட்டர் சயின்ஸ் பசங்க எல்லாரும் அவங்க கம்ப்யூட்டர் சயின்ஸை பொறுத்த பொதுவாக பார்த்தீங்கன்னா கேர்ள்ஸ் பாய்ஸு இருப்பாங்க. அடுத்தது இசியில் இருப்பாங்க, ட்ரிபிள் கம்மியாக இருப்பாங்க, மெக்கானிக்கல் இருக்கவே மாட்டாங்க, சிவில் ஏதோ ஒருத்தர் ரெண்டு பேர் இருப்பாங்க. அதனால மெக்கானிக்கல் பசங்க பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வாழ்த்தனமாக தான் இருப்பாங்க. எல்லா காலேஜ்லையுமே மெக்கானிக்கல் கொஞ்சம் ஹார்டான பசங்க தான் மெக்கானிக்கல் இருப்பாங்க. சிஎஸ்சியில் ரொம்ப படிக்கிற பசங்க, ரொம்ப அமைதியாக இருக்கிற பசங்க ஈஸியில் அது மாதிரி இருப்பாங்க. நாங்கள் தேர்ட் செமஸ்டர் வரோம். தேர்ட் செமஸ்டர் போகிறப்போ இது வீடியோ வேறு எடுக்கிறீங்களே, சரி பரவாயில்ல, இருக்கிற நடந்தாலும் சொல்கிறேன். வெளியே ஒரு டீ கடையில் போய் அங்கே நாங்கள் படித்தப்போ எதற்கு எதுவுமே இல்லை. Vellore காலேஜ் இருக்க வெறும் ஒரே ஒரு டீ கடை இருக்கும். அந்த டீ கடையில் போய் டீ குடிக்கலான்னு வெளியே போகிறோம். போகிறப்ப ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு தேர்ட் செமஸ்டரில் கூட இருக்க பசங்கள்லாம் அன்றைக்கி தான் சிகரெட் பிடிக்க ஆரம்பிக்கிறான். என்ன கேட்டான், இல்லைப்பா எங்கள் அப்பா என் மேலே ரொம்ப நம்பிக்கை வச்சிருக்காரு, இந்த விஷயம் என்னால் பண்ண முடியாதுன்ற. அப்போ கூட இருந்த ஃப்ரெண்டு சொன்னான், அப்போ எங்கள் அப்பாலாம் என்ன வச்சிருக்காரு ஒரு வார்த்தை சொன்னான். அந்த வார்த்தை எங்கள் சபையில் என்னால் சொல்ல முடியாது, எனக்கு அது அவசியம் இல்லைப்பா, எங்கள் அப்பா எங்கள் ஃபேமிலி மேலே நம்பிக்கை வச்சிருக்காங்க, நான் எதுவும் பண்ண முடியாது. ரெண்டாயிரத்துல முடித்தேன் சில்வர் ஜூப்ளி ஃபங்க்ஷன் ஜூன் இந்த பதிமூணாம் தேதி தான் நடந்துச்சு. பதிமூணாம் தேதி நடந்தப்போ எல்லாரும் ஒரு கிட்டத்தட்ட ஒரு நாலு பசங்க எல்லாம் வந்தாங்க. அன்னைக்கு சிகரெட் பிடிக்க ஆரம்பித்த பையன் இன்னைக்கு சொல்கிறான், மச்சி டெய்லி பதிமூணு சிகரெட் பிடிக்கிறேன், என்னால் சிகரெட் பிடிக்காம இருக்கவே ஒரு வருஷத்துக்கு அவனுடைய பேக்கேஜ் மட்டும் ரெண்டு கோடி ரூபாய். எவ்வளோ? மெக்கானிக்கலை முடிச்சுட்டு சேப்பை பிடிச்சா சேப் படிச்சுட்டு இன்னைக்கு வருஷத்துடைய பேக்கேஜ் டூ க்ரோர்ஸ். ஆனால் என்னால் சிகரெட்டை விடவே முடியல. இருபத்தஞ்சு வருஷம் ஆயிடுச்சும் நான் ஒரே மாதிரி தான் இருக்கேன். அவங்களுடைய உடலுடைய மனதினுடைய நிறைய மாற்றங்கள், பொருளாதாரம் பணம் சம்பாதிக்கிறது ஒரு இரண்டாம் பட்சம். காலேஜில் நம்ம எதை கற்றுக்கிறோன்னா, ஒன்லி இன்ஜினியரிங் படித்தோம், நம்ம டாப்பராக வந்தோம், படித்து முடிச்சுட்டு நம்ம நல்ல வேலைக்கு போகிறத தாண்டி நம்முடைய ஒழுக்கம் ரொம்ப ரொம்ப டிசிப்ளின்றது ரொம்ப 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 முக்கியமான விஷயம். அதை அதை நம்ம தவறு விட்டுட்டோம் என்றால் இந்த வயசுல திரும்பி நீங்கள் எந்த வயசுல அதை திரும்பி மீட்கவே முடியாது. இதை நம்முடைய பழைய சித்தர்கள் பாடல்கள் சொல்லியிருக்காங்க. உடலால் அழிவீர் உயிரால் அழிவீர் திறம்பட மெய்ஞானம் சேரவும் மாட்டார், உடம்பை வளர்க்க உபாயம் அறிந்தேன், உடம்பை வளர்த்தேன் உயிர் வளர்த்தேன். என்னன்னா உலகத்திலே மிகப்பெரிய சொத்து எதுனா நம்முடைய உடம்பு தான். இந்த உடம்பை நம்ம எவ்வளோக்குள்ள பாதுகாத்து வச்சிருப்போம், எந்த வய உடம்பு நல்லா இருந்தால் மனசு நல்லா இருக்கும். மனசு நல்லா இருந்துச்சுன்னா நம்ம எந்த விஷயத்தை வேணாலும் எந்த வயசுலும் நம்மளால சாதிக்க முடியும். இன்ஜினியரிங் படிச்சா மட்டும் தான் வாழ்க்கை நல்லா இல்லை. இப்போ நான் சொன்னேன் E C E, triple E, computer science, mechanical எல்லாம் கிரேட் பிரிச்சாங்க. எல்லாரும் எங்க வேலை செய்யறாங்க? கடைசியில மொத்த பேரும் ஒரே ரோல ஐடி கம்பெனியில் போயிட்டு மெக்கானிக்கல் படிச்சவங்க பக்கத்தில் உட்காந்துக்கிறான், சிசி முடிச்சவரும் பக்கத்தில் உட்காந்துருக்கான், இசி முடிச்சவரும் எல்லாம் ஒரே கம்பெனியில் தான் வேலை செய்கிறாங்க. இது வந்து நம்ம என்ன படிப்பை தேர்ந்தெடுக்கிறது முக்கியம் இல்லை, நம்ம எப்படி படிக்கிறோன்றது ஒரு சப்ஜெக்ட். காலேஜ் நல்லா காலேஜ் கிடைச்சிருக்கு. நம்ம எப்படி நம்மளோட வாழ்க்கையை கொண்டு போகிறது தான் மிக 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 முக்கியமான விஷயம். நம்ம பாட்டு சொன்னோம்ல, உடலால் அழிவீர் உயிரால் அழிவீர் திறம்பட மெய்ஞானம் சேர மாட்டார், உடம்பை வளர்க்கும் உபாயம் மனிதர் உடம்பை வளர்த்தல் உயிர் வளர்த்தல். அவரே தான் உடல் பரவாயில்ல சொல்லியிருக்காரு. உள்ளம் பெருங்கோயில் ஊனுடம்பு ஆலயம் வல்லோன் பெருநாருக்கு வாய் கோபுர வாசல் தெள்ளந்தெளித்தோருக்கு ஜீவன சிவலிங்கம் கள்ளப்புலனும் காணா மணி விளக்கு. உள்ளந்தான் கோயில், உடம்புல இருக்க உடல் இதுதான் நம்முடைய கடவுளே வந்து வெளியே எங்கேயும் கிடையாதுப்பா. நீ கோயிலில் போய் சாமி கும்பிடுறதாலையோ எந்த மாற்றமும் உடம்பு உன்னுடைய இதுல நடக்க போறதில்லை. நீ மனசளவுல சுத்தமா இரு, நீ ஒழுங்கா ஒழுக்கமா இருந்தீன்னா நீ ஏன் கடவுள் தன்மையை அடைய முடியும் நம்ம சித்தர்கள் சொல்றாங்க. அந்த அளவுக்கு நம்மளால போக முடியாது, நூறு பர்சன்ட் அதுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லை. முடிஞ்ச அளவுக்கு நம்ம பேரண்ட்ஸ் சொல்ற இந்த வயசுல காலேஜ் படிக்கிற கேளுங்க. அப்பா அம்மா வந்து பாத்தீங்கன்னா அவங்களுடைய வேர்வையை ரத்தமா சிந்தி நம்மளை படிக்க வைக்கிறாங்க. அவங்களுடைய வார்த்தைகளுக்கு நம்ம மரியாதை கொடுத்து நம்மளுடைய வாழ்க்கையை அந்த ஒரு ஒரு கட்டம் தாண்டுற வரைக்கும் அவங்களுடைய சொல்படி நம்ம நடந்தா நம்முடைய வாழ்க்கை ரொம்ப ரொம்ப. ஏன்னா நாங்கள் சட்டமன்ற உறுப்பினராக இருக்கேன். பொது வாழ்க்கையில் கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு வருஷமா பயணிக்க ரெண்டாயிரத்தி ஆறுல சேர்மனு, ரெண்டு முறை சட்டமன்ற உறுப்பினர், எங்களுடைய முதலமைச்சர் அவருடைய ஆசையினால் நான் இன்னைக்கு பயணிச்சுட்டு இருக்கேன். எவ்வளோ பேர் பார்க்குறோம் தினமும் லைஃப்ல, எத்தனையோ பசங்க வாழ்க்கையை தொலைச்சிட்டு நல்லா பெரிய வீட்டு பசங்க, நல்லா படித்த பசங்க காலேஜ் படிக்கிறப்போ தவறான வழிக்கு போயிட்டு திருமணம் ஆயிட்டு கணவனை இழந்து இன்னைக்கு நல்லா இருக்கிற பசங்க சின்ன வேலைக்கு வந்து விண்ணப்பம் கொடுக்குறப்போ அவங்க அழுகுறாங்க பாருங்க, அப்படியே மனசே நமக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கும். அதனால இந்த ஒரு மிகப்பெரிய ஒரு சந்தர்ப்பம் உங்களுக்கு கிடைச்சிருக்கு. இன்ஜினியரிங்ன்றது மிகப்பெரிய பேஸ். நீங்க இன்ஜினியரிங் முடிச்சுட்டு அடுத்து நிறைய விஷயங்கள் இருக்கு. இப்போ சொன்னா கேம்பஸ் இன்டர்வியூல செலக்ட் ஆகிறாங்க. என் கூட படிச்ச பசங்க மெக்கானிக்கல் தான் படிச்சாங்க. ஒரு ஒருத்தரும் ஒன்றரை கோடி ரெண்டரை கோடி ரெண்டரை கோடி பேக்கேஜ்ல யூஎஸ்ல வேலை செய்யறாங்க, சிங்கப்பூர்ல வேலை செய்யறாங்க, மலேசியால வேலை செய்யறாங்க, யூஎஸ்ல வேலை செய்யறாங்க. இதெல்லாம் தாண்டி இன்னைக்கு நம்மளுடைய தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா economic growth eleven point two eleven point two triple double digit இருக்கு. இந்தியாவிலே முதல் மாநிலமாக தமிழ்நாடு இன்னைக்கு இருக்கு. எதுக்காக அதை சொல்றோம்னு பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஆறு லட்சம் கோடி அந்நிய முதலீடு குளோபல் இன்வெஸ்ட்மெண்ட் தமிழ்நாட்டில் இன்னைக்கு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்காங்க. இதுல ஒன்றரை ஒன்றரை லட்சம் கோடிக்கு பணிகளை முடிஞ்சிருச்சு. கிட்டத்தட்ட இருபத்தி நாலு லட்சம் பேருக்கு தமிழ்நாட்டில் வேலை கிடைக்க போகுது. ஒரே உதாரணம் சொல்றேன், இங்க பணப்பாக்கம் பக்கத்துலேயே இருக்கு. பாத்தீங்கன்னா பணப்பாக்கத்துல ஒரு eight months back one year இருக்கும். நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் வந்து நேரடியாக டாடா கம்பெனியுடைய தொழிற்சாலை ஆரம்பிச்சார். அதோடைய ப்ராஜெக்ட் காஸ்ட் எவ்வளவு தெரியுமா? நைன் தௌசண்ட் க்ரோஸ். கிட்டத்தட்ட பத்தாயிரம் பேருக்கு நேரடியாக வேலை வாய்ப்பு. டாடா கம்பெனி யார் வேலைக்கு எடுப்பான்? இன்ஜினியரிங் கிராஜுவேட்ஸ் தான் வேலைக்கு எடுக்க போறோம். நீங்க உங்க தகுதியும் திறமையை வளர்த்துக்கிட்டீங்கன்னா நூறு சதவீதம் வேலைக்கு தமிழ்நாட்டில் உத்தரவாதங்கள் முதலமைச்சர் அவர் ஏற்படுத்தி கொடுத்துட்டு இருக்காரு. இப்போ நான் உங்களை நான் சொல்ல வந்தாலும் உங்க டைரக்டரே சொல்லிட்டாரு. என்ன சொன்னாரு? நான் முதல்வர் திட்டத்துல எவ்வளவு ஸ்கீம்ஸ் அரசாங்கம் இன்னைக்கா செஞ்சுட்டு இருக்காங்க அப்படின்ற விஷயத்தை உங்களுக்கு நேரப்படுத்தி சொன்னார். கவர்மெண்ட் காலேஜ் படிச்சு படிச்சு வந்து பசங்க எவ்வளவு பேர் கேட்டு விட்டேன். கவர்மெண்ட் ஸ்கூல்ல சாரி கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிச்சு வந்த பசங்க Thanks, கீழே போட்டுருக்கோம். இப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழு தந்தை பெரியார் அவர்கள் வந்து இந்த மாதிரி ஒரு ஃப்ரண்ட்ல எல்லாம் பெண்கள் உட்காந்துருக்கீங்க. முதல் முதல்ல ஒரு மாநாடு நடத்தினார், பெண்களுக்குன்னு ஒரு மாநாடு நடத்தினார். அந்த மாநாட்டில் சுயமரியாதை மாநாடு. என்னன்னா பெண்கள் வந்து ஆண்களும் சமம் அப்படின்ற ஒரு உயர்ந்த நோக்கத்தோட தந்தை பெரியார் முதல் முதல்ல மாநாடு நடத்தி என்ன நிறைய தீர்மானங்கள் போட்டார். அதை போட்ட ஒரு முக்கியமான தீர்மானம் பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு சொத்துல சம பங்கு கொடுக்கணும்னு போட்டார். அது ஆயிரம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழுல போட்டார். முப்பத்தி ஏழு, நாற்பத்தி ஏழு, ஐம்பத்தி ஏழு, அறுபத்தேழு, எழுபத்தேழு, எண்பத்தி ஏழு, எண்பத்தி ஒன்பதுல அறுபத்தி ரெண்டு வருஷம் கழிச்சு முதலமைச்சராக தலைவர் கலைஞர் இருந்தப்பதான் பெண்களுக்கும் சொத்துல சம பங்குன்ற சட்டத்தை வந்து நிறைவேற்றினார். நிறைவேற்றினார், ரைட், ஓகே. ஆனா பாத்தீங்கன்னா பெண்களுக்கு எல்லாம் சொத்துல சம பங்கு கொடுக்குறோமானா யாரும் கொடுக்கறது இல்லை. என்ன சொல்லுவோம், உனக்கு கல்யாணம் பண்ணிட்டோம், நிறைய செலவாயிடுச்சு அப்படின்னு என்ன என்ன பண்ணுவாங்க, எங்க அண்ணன் கஷ்டத்துல இருக்கான், தம்பி கஷ்டத்துல இருக்கான், பெண்களும் சொத்துல ஒரு சிலர் அண்ணன் தம்பிக்கு. ஆனா இதை உணர்ந்த முதலமைச்சர் என்ன பண்ணார், நம்முடைய முதலமைச்சர் கல்விதான் மிகப்பெரிய சொத்து பெண்கள் அப்படி உணர்ந்தவர் இன்னைக்கு புதுமை பெண் திட்டத்தின் மூலமா அரசாங்க பள்ளியில படித்த பெண் பிள்ளைகள் தங்களுடைய உயர்கல்வி படிப்பை தொடர்ந்து உயர்த்தொகை மாசம் மாசம் ஆயிரம் ரூபாய் வழங்குற ஒரே அரசாங்கம் இந்தியாவில தமிழ்நாட்டில் முதல்ல நம்ம முதலமைச்சர் தான் வழங்கிட்டு இருக்காரு. இப்ப உங்களுக்கு எல்லாம் இது கிடைக்கும் இன்னைக்கு அதுல வருதமா? இன்னைக்கு இப்போ காலேஜ் ஆரம்பிச்சுன்னா உங்களுக்கு மந்த்லி மந்த்லி தௌசண்ட் ருபீஸ் கொடுக்க பாருங்க. அதே மாதிரி ஆண் பிள்ளைகளுக்கும் வந்து தமிழ் புத்தகத்துல மாசம் மாசம் ஆயிரம் ரூபாய் கொடுக்குறாங்க. இந்த ஸ்கீம்ஸ் எல்லாம் இந்தியாவில வேற எங்கேயுமே கிடையாது, தமிழ்நாட்டில் மட்டும்தான் இருக்கு. இது எதுக்காக இதை சொல்லுவேன்னு பாத்தீங்கன்னா கல்விதான் மிகப்பெரிய சொத்து. முதலமைச்சர் எல்லா மீட்டிங்ல சொல்லுவார், படிச்ச பெரிய ஆள் ஆயிட்டாங்க, நிறைய பேர் படிக்காதவங்க பெரிய ஆளா இருக்காங்க சொல்லுவாங்க. முதலமைச்சர் சொல்ற விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, நீங்க படிக்காதவங்க பெரிய ஆளுங்க நாலு பேரை காட்டினா படிச்சு பெரிய ஆளுனா ஒரு கோடி பேர் நல்லா காட்ட முடியும். முதலமைச்சர் ஒரு ஒரு மேடையில அவரே சொல்லிட்டு இருக்காரு. ஆகவே இந்த இந்த வயசுல உங்களுடைய டிஸ்ட்ராக்ஷன் நிறைய இருக்கு, அதுல ஒன்றும் செகண்ட் தாட் கிடையாது. நாங்க படிச்சப்பெல்லாம் இவ்வளவு டிஸ்ட்ராக்ஷன் எங்களுக்கு இல்லை, ஏதோ ஓரளவுக்கு நல்ல பசங்களா தெரியும், நாங்க மேல வந்துட்டோம். நீங்க நிறைய டிஸ்ட்ராக்ஷன்ஸ் இருக்கு, இந்த டிஸ்ட்ராக்ஷன் நீங்க ஓவர் கம் பண்ணணும் அப்படின்னு என்ன பண்ணணும், டெய்லி காலைல நாலு மணிக்கு எழுச்சிரு எத்தனை பேர் கை தூக்குங்க? விடிய காலை நாலு மணிக்கெல்லாம் எழுச்சிருவோம் கை தூக்குங்க. சரி, அஞ்சு மணிக்கு ஒன்று ரெண்டு மூணு நாலு. சரி, ஆறு மணிக்கு ஒரு ஒரு இருபது பேர், ஏழு மணிக்கு, எட்டு மணிக்கு எல்லாருமே எட்டு மணி தான் கை தூக்க விருப்பம் இல்லை. சரி, நானும் ஏழரை மணிக்கு தான் எழுந்தேன் காலேஜ் படிக்கிறப்போ. இங்கே வந்து பேசலாம். அன்னைக்கு படிக்கிறப்போ ஏழு மணிக்கு தான் நானும் எழுந்தேன். அந்த காலங்களில் நான் விட்டுட்டேன். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நான் மூன்றரை மணிக்கு எழுச்சிக்கிறேன். இதை வந்து ஸ்டேஜ் பை ஸ்டேஜாக ப்ராக்டிஸ் பண்ணி ப்ராக்டிஸ் பண்ணி எழுந்துட்டே இன்னைக்கு நான் ஒரு கடந்த ஒரு ஒன்றரை வருட காலமாக அந்த நிலைக்கு. எதுக்காக சொல்ல வரேன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் விடிய காலையில் எழுச்சிங்கன்னா, நாலு மணிக்கு எழுச்சிங்கன்னா அன்னைக்கு டே போல ரொம்ப சூப்பராக இருக்கும். அது செகண்ட் தாட்டுக்கு இடமே கிடையாது. நீங்கள் படிக்க வேண்டிய விஷயத்தை படிச்சீங்கன்னா அந்த சமயத்தில் எல்லாமே அமைதியாக இருக்கும். நீங்கள் என்ன படிக்கிறேன்னு நினைக்கிறீங்களோ கிளாஸில் புரியலனா கூட ஆட்டோமேட்டிக்காக மைண்டில் அது ஏற ஆரம்பிச்சிடும். முடிஞ்ச அளவுக்கு விடிய காலை நாலு மணிக்கு அஞ்சு மணிக்கு எழுந்துக்க பழகிட்டுனா இந்த காலேஜ் லைஃப் வந்து செம சூப்பராக போகும். அன்னைக்கு ஃபுல்லாக ஆக்டிவாக இருப்பீங்க, டீச்சர்ஸ் நடத்துறதை கவனிப்பீங்க, ஃப்ரெண்ட்ஸோட ஜாலியாக இருப்பீங்க. இந்த நாலு வருஷம் உங்களுடைய வாழ்க்கையில் கோல்டன் பீரியட். திருப்பி இந்த வாழ்க்கை திரும்பி வரவே வராது. என்னடா அட்வைஸ் பண்ணாங்கன்னா சந்தோஷமா இருக்க வேணாம்னு சொல்ல, ஜாலியாக இருங்க, ஃப்ரெண்ட்ஸோட இருங்க, அரட்டை அடிங்க, எல்லாம் பண்ணுங்க. பட் ஆனால் படிங்க. ஏன்னா நான் சிட்டி பஸ்ல படுவேன், கூட நல்லா பேசுவான் கொள்வான், பழ எல்லா சினிமாக்கெல்லாம் வருவான் கொள்வான். பார்த்தா அவன் எயிட்டி பர்சன்ட் எடுத்துட்டு போயிடுவான். நம்ம ஊர் சைடு வந்து பசங்க அறுபது பர்சன்ட் நிற்போம். அவனுக்கு வந்து பேஸ் ரொம்ப நல்லா இருக்கும். அவன் நீ ஒரு நாலு முறை படிச்சு புரிய வேண்டிய விஷயத்தை அவன் ஒரே முறையில் அவனால படிச்சு புரிஞ்சிக்க முடியும். நமக்குன்னு ஒரு கெப்பாசிட்டி இருக்கும். நம்ம கெப்பாசிட்டிக்கு நாலு முறை படிக்கணும், நாலு முறை படிச்சு தான் ஆகணும். அவனை பார்த்து நம்ம அவனை மாதிரி மாற முடியாது. ஒரு ஒருத்தருக்கும் ஒரு ஒரு தன்மை இருக்கு இயற்கையாவே. அந்த தன்மையை யாரும் மாத்திக்க வேண்டிய அவசியமும் இல்லை. நம்ம ஹார்ட் ஒர்க் பண்ணணும்னா ஹார்ட் ஒர்க் பண்ணி தான் ஆகணும். அப்பதான் நம்ம லைஃப்ல சக்சீட் ஆக முடியும். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஏஐ வந்துச்சுன்றாங்க, ஏஐ அடுத்தது குவாண்டம் டெக்னாலஜி வரப்போகுதுன்றாங்க. இன்னைக்கு வேர்ல்டு வந்து டெக்னாலஜியை மாறி அதிக அதிகமாக அதிகமான டெக்னாலஜி வந்து கொண்டே இருக்கு. நீங்க உங்களை வெறும் இன்ஜினியரிங் மட்டும் இது ஒரு ஒன்லி பேஸ் தான். மெக்கானிக்கலாக இருந்தாலும் சிவிலாக இருந்தாலும் எதுவாக இருந்தாலும் எல்லாமே ஒரு ஒன்லி பேஸ் தான். நாளைக்கு ஏஐ வந்துச்சுன்னா ஏஐ வந்து யாரும் வந்து வெளியிலேருந்து ஒருத்தர் வந்து வேலைக்கு போட முடியாது. மெக்கானிக்கல் வந்து ஆட்டோமேட்டிக்ல ஏஐ டெக்னாலஜி யூஸ் பண்ணனா மெக்கானிக்கல் இன்ஜினியர் தான் அங்கே வேலைக்கு அவங்க எடுத்தாங்க. மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் ஏஐ வந்து அடிஷ்னல் கோர்ஸாக நீங்கள் அதை படிச்சுக்கிட்டா உங்களுக்கு வந்து லைஃப்பில் நல்லா இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நீங்கள் முடிச்ச பிறகு கேட் இருக்கு, கேட்டு ப்ரிப்பேர் பண்ணால் கேட்டு, அதுக்கப்புறம் IS Indian engineering services அந்த புக்கு அந்த சப்ஜெக்ட் கேட்டெல்லாம் நாங்கள் படிக்கிறவங்களாம் பயந்தோம், ஐயோ ரொம்ப பெரிய கஷ்டமான படிப்பு போல இருக்கு. ஆனால் அப்படி கிடையாது. இந்த வயசுல நீங்க நினைச்சீங்கன்னா நாலு வருஷத்துல கண்டிப்பாக டிகிரி முடிச்சுட்டு போறப்போ உங்களுக்கு அது நல்ல நிறைய ஒண்ணு நீங்க ஐஏஎஸ் ப்ரிப்பேர் பண்றப்போ கேட் ப்ரிப்பேர் பண்றப்போ உங்களுக்கு கேம்பஸ்க்கும் அது யூஸ் ஆகும். நீங்க வெளியே வரப்போ உங்களுக்கு நாலேஜும் அதிகமா இருக்கும். நீ ஐஏஎஸ்ல பாஸ் ஆகுறே இல்லையோ அட்டன் பண்ணு. சப்போஸ் நல்லா படிச்சு நீ அதில் வந்துட்டீங்கன்னா டைரக்டா வந்து அமைச்சரவையில நீ போய் டிசிஷன் மேக்கிங் இடத்துல உன்னால உட்கார முடியும். இந்தியாவுடைய கொள்கைகளை முடிவெடுக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய இடத்துல ஸ்தானத்துல உங்களால உட்காரக்கூடிய படிப்பு ஐஏஎஸ். எத்தனை பேரோட நீங்க ஒழுங்கா, ஏன்னா நான் முதல்ல சொன்ன மாதிரி இதுக்கெல்லாம் வந்து பேஸ் ஒரே விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா உங்க உடம்பும் மனசும் உங்களுடைய கண்ட்ரோல்ல இருக்கணும். அதுக்கு தினமும் காலைல எழுஞ்சிக்கணும்ல, உடற்பயிற்சி செய்யறோம், உடற்பயிற்சி பண்ணுங்க. யோகா பண்றவங்க யோகா பண்ணுங்க, மூச்சு பயிற்சி பண்றவங்க மூச்சு பயிற்சி பண்ணுங்க. எதுக்காக அதை சொல்ல வரேன்னா, இந்த நம்ம உடம்புல சாப்பிடாம இருந்துடலாம், ஒரு சில நாட்கள்ல தண்ணி குடிக்காம கூட இருந்துடலாம், மூச்சு விடாம ஒரு ரெண்டு நிமிஷம் இருக்க முடியுமா யாராவது? மூணு அதிகபட்சம் ரெண்டு நிமிஷத்துக்கு மேலே இங்க இருக்கிறவங்க தாக்கு பிடிக்க மாட்டீங்க. ஒரு நல்லா ப்ராக்டிஸ் பண்றவங்க ஒரு மூணு நிமிஷம் நாலு நிமிஷம் இருக்க முடியும். எதுக்காக இதை சொல்ல வரேன்னு பார்த்தீங்கன்னா, இதே தான் நம்முடைய பழைய பாடல்களை சொல்லியிருக்காங்க. ஏற்றி இறுக்கி இருக்காலும் பூரிக்கும் காற்றை பிடிக்கும் கணக்கறிவார்கள் இல்லை, காற்றை பிடிக்கும் கணக்கறிவு கூற்றை விதைக்கும் தெரியாதாமே. இந்த உடம்புல மிகப்பெரிய விஷயம் மூச்சு தான். உங்களுக்கு எனக்கு பயம் இல்லாதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. எல்லாருக்கும் உடம்புல நம்ம மனசுல பயம் இருக்கும். டாப்பர் எடுக்கணும் பயம் இருக்கும், பாஸ் ஆனா போதும்னு நினைக்கிறவனுக்கும் பயம் இருக்கும். எல்லா விஷயத்துக்கும் நமக்கு பயம் இருக்கும். பயம் ஏதோ ஒரு வந்து தப்பான தப்பு ஏதோ ஒரு தப்பு செஞ்சிட்டோம் நம்ம மாட்டிக்கின்றப்போ அடி வயசுல ஒரு சின்ன ஒரு வலி பய உணர்வு வரும். எதுக்காக சொல்றேன்னா, நீங்க இந்த பயிற்சிகள்லாம் செய்ய ஆரம்பிச்சீங்கன்னா கண்டிப்பாக டைரக்டா வந்து யாரும் எடுத்த உடனே வந்து பெரிய பொசிஷன் போய் உட்கார முடியாது. எல்லாமே ஆரம்ப கட்ட ஸ்டேஜில். எலான் மஸ்க் இன்னைக்கு மிக உலகத்திலே மிகப்பெரிய கோடீஸ்வரன் சொல்றாங்க. எலான் மஸ்க் வாழ்க்கையில முதல் முதல்ல ஆரம்பிச்சப்ப ஏகப்பட்ட தோல்விகளை அவர் சந்திச்சதே மொத்தமே தோல்விதான். இன்னைக்கு உலகத்திலே மிகப்பெரிய பணக்காரங்கள எலான் மஸ்க் இருக்காரு. உங்களுடைய வாழ்க்கையில நீங்க வந்து மேல வரணும்னா நீங்க அட்வைஸ் எடுத்துனாலும் சரி, என் பொண்ணு போற பேசுவான், ஏன்பா பூமர் மாதிரி பேசாத, எட்டாவது படிக்கிறது, அதுக்கு இந்த மாதிரி அட்வைஸ் எல்லாம் கொடுத்தா ஐயா போப்பா நீ பூமர் அப்படின்னு. ஆனா வந்து நான் நம்ம சொல்ல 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 எனக்கு இப்போ முப்பத்தஞ்சு வயசுக்கு மேல தான் இந்த தெளிவு எனக்கு கிடைச்சிருக்கு. ஒரு சிலருக்கு இருபது வயசுலயே கிடைச்சிரும். ஒரு சிலர் எண்பத்தஞ்சு வயசு ஆனாலும் அந்த தெளிவே கிடைக்காம கூட வாழ்ந்து மறைஞ்சிட்டு போயிடுறாங்க. இங்க இருக்கிறவங்க நீங்க தினமும் அதை ப்ராக்டிஸ் பண்ண ஆரம்பிச்சீங்கன்னா லைஃப்ல கண்டிப்பாக நீங்க நினைச்ச இடத்தை அடைய முடியும். மிகப்பெரிய காலேஜில் நீங்க உங்களுக்கு அட்மிஷன் கிடைச்சிருக்கு, நாலாவது ரேங்க்ல இருக்க காலேஜ் கிடைச்சிருக்கு. ஆகவே இந்த ஃபர்ஸ்ட் இயர் காலேஜ்ன்றது வந்து வெறும் சினிமாவுக்கு போறதுக்கும் சினிமா நடிகர்களை பத்தி அவங்களுடைய இதை பத்தி பேசுறதுக்கான இடமும் இது நூறு சதவீதம் கிடையாது. சினிமான்றது ஜஸ்ட் ஒரு என்டர்டெயின்மெண்ட், அதை பார்க்கணும், நம்ம சந்தோஷமா இருக்கலாம். ஓஷோ பத்தி தெரியுமா இருக்காது, ரஜினீஷ் ஓஷோ அவரு அவரை பத்தி நிறைய எதிர்மறையான கருத்துக்கள் இருக்கு, நேர்மறையான கருத்துக்கள் இருக்கு. கிட்டத்தட்ட அவர் வந்து சின்ன வயசுல அவங்க அப்பா கூட படத்துக்கு போனார். படத்துக்கு போயிட்டு வந்து அவர் கேட்கிறாரு, அவர் வந்து அவங்க அப்பா கிட்ட கேட்கிறாரு, என்ன கேட்கிறாருன்னா, அப்பா ஏன்பா படத்துல எல்லாம் அழுதாங்க அப்படின்னு. அப்போ ஏண்டா உனக்கு அழுவு வரலையா? இல்லப்பா நான் கூட அழுதுட்டாங்க. இல்லை எனக்கு அழுவெல்லாம் வரலையே. அப்போ அவர் சொன்னாரு, எல்லாமே வந்து அந்த படத்துடைய கேரக்டராகவே தன்னை உருவகப்படுத்திட்டாங்க. இப்ப சினிமாவில் ஒரு ஹீரோ வராரு, ஹீரோ வந்தோடனே அவரு பாட்டு பாடுறாரு, ஒன் டே டூ இயர்ஸ் அங்கே ஆஸ்திரேலியா போறாரு, அமெரிக்கா போறாரு, சிங்கப்பூர் போறாரு. அதை பார்த்து நம்மளும் அந்த மனநிலைக்கு போயிடுறோம். பத்து பேர் அடிக்கிறாரு, கடைசியில் நிகழ்ச்சியை சுகம்னு முடிச்சிடுறான். அவங்க வந்து அது ஒரு திரை, நம்ம நேரடியா அதை வந்து நம்மளால செய்ய முடியாத விஷயத்த அவங்க திரையில செய்யறாங்க. திரையை செய்யறப்ப நம்ம அதை வந்து என்ஜாய் பண்ணுமே தவிர அந்த கேரக்டர் உள்ள நம்ம போகக்கூடாது. நான் வந்து நீ அப்ப படமே பார்க்கல, நான் பார்த்தேன் சந்தோஷமா தான் இருந்தேன். பட் ஆனா அந்த கேரக்டரா நான் நான் ஊமைப்படுத்திக்கல, அந்த கேரக்டரா நான் மாறல. அவர் மிகப்பெரிய மகானா இருந்தால் அவர் பெரிய நிறைய சர்ச்சைகள் இருந்தான். கிட்டத்தட்ட ஒரு எழுநூறு புத்தகங்கள் எழுதியிருக்காரு. கிட்டத்தட்ட நாலு லட்சம் புக்கு மேல அவரு படிச்சிருக்காரு. ஆஹ் அவர் மேல கான்ட்ரடிக்ஷன்ஸ் இருக்கலாம். பட் ஆனா நிறைய புக்ஸ் வந்து அவங்க விழிப்புணர்வு சம்பந்தமான புக்குகள் ஒரு சில விஷயங்கள்லாம் பாத்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் அவர் கருத்துக்கள் அவர் சொல்லியிருக்காங்க. இது எதுக்காக சொல்றேன்னு பாத்தீங்கன்னா, திரும்பவும் சொல்றேன்னு பாத்தீங்கன்னா, இந்த வயசு உங்களால எந்த விஷயத்தை உங்களால வாழ்க்கையில சாதிக்க முடியும். நீங்க எக்ஸசைஸ் பண்ற வரைக்கும் ஏன் நாலு வருஷம் தொடர்ந்து எக்ஸசைஸ் பண்ணேன்னு யாரால நான் மாறிட்டேன். ஃபோர் இயர்ஸ் தொடர்ந்து தினமும் தினமும் ஸ்டார்டிங்ல இருபத்தஞ்சு நாள் எடுக்கிறேன்னா நாலு வருஷம் முடிக்கிறப்ப இரநூத்தி ஐம்பது நாள் எடுப்பேன். எனக்கு சின்ன வயசுல தேவராஜ் மாஸ்டர் பால்காரர், அவர் தான் எங்களுக்கு உடற்பயிற்சி சொல்லிக் கொடுப்பாரு. பாம்பு தண்டால், தவளை தண்டால், கிளாப் தண்டால், இந்த மூணுல அந்த அந்த மூணு வரைக்கும் ஜம்ப் அடிச்சுட்டு போயிட்டு திரும்பி அப்படியே பேக்கில் வரணும். அவர் பார்த்தீங்கன்னா பால் கறக்கிறது அவருடைய தொழில். வெடிக்கால ரெண்டரை மணிக்கெல்லாம் எழுச்சிப்பார். எழுச்சிட்டு ஆயிரம் தண்டால் எடுப்பார். எடுத்துட்டு அதுக்கப்புறம் தான் பால் கறக்க அவர் போவார். அவர் இங்கே அப்போ இங்கே பிறக்காம இங்கே வெளிநாட்டில் பிறந்தாருன்னா மிகப்பெரிய ஒரு மிகப்பெரிய ஆள் அவர் வந்திருப்பார். அவர் ஆரம்பிச்சதான் எங்கள் ஊரில் டார்சான் ஜிம்னு ஒரு ஜிம். அந்த ஜிம்மில் அதை அந்த விதையை போட்டு அவர் ஆரம்பிச்சாரு. இன்னைக்கு அந்த ஏரியாவில் கிட்டத்தட்ட ஒரு நாற்பது ஐம்பது பேர் ரயில்வேஸ்ல போய் வேலைக்கு சேர்ந்துருக்காங்க. எதுக்காக சொல்றேன்னு பார்த்தீங்கன்னா, திரும்ப திரும்ப சொல்றேன்னா, நம்ம எந்த படிப்பு படிக்கிறது முக்கியம் இல்லை, எப்படி படிக்கிறது தான் முக்கியம், எப்படி நம்முடைய வாழ்க்கையை நடத்துறது தான் முக்கியம். ஆகவே உங்களுடைய எண்ணங்கள் வந்து சிந்தனைகள் தெளிவாக இருக்க வேண்டும். தெளிவாக இருந்தால் மட்டும் தான் நம்ம நினைச்ச கோலை அடைய முடியும். எண்ணுவதே உயர்வாக என்ன, சாதாரணமாக நினைக்காத. ஒரு பத்தாயிரம் வேலை கிடைச்சா போதும், இருபதாயிரம் வேலை கிடைச்சா போதும், லட்ச ரூபாய் வேலை கிடைச்சா போதும் நினைக்கவே நினைக்காத. பில்லியர் ஆகணும்னு நினை, மில்லியர் ஆகணும்னு நினை. யார் வேணாலும் எந்த உயரத்துக்கு வேணாலும் இன்னைக்கு இருக்க உலகத்துல போய் உங்களால சேர முடியும். அந்த ஆற்றலும் அறிவும் இந்த வயசுல உங்களுக்கு உண்டு. இந்த அறிவு ஆற்றலையும் நீங்க சிறப்பாக பயன்படுத்துங்க. அதுக்குண்டான தளத்தை நம்முடைய முதலமைச்சர் தமிழ்நாட்டில் ஏற்படுத்தி கொடுத்துருவார் கேட்டுக்கொண்டு இந்த இனிய நிகழ்விற்கு எனக்கு அழைத்தமைக்க காலேஜ் நிர்வாகத்திற்கு மீண்டும் ஒரு முறை நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம Mind Blowing Vellore YouTube சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அது மட்டும் இல்லைங்க, லைக் பட்டன் அழுத்தி உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க. மீண்டும் மற்றொரு வீடியோவில் சந்திக்கும் வரை உங்கள் Mind Blowing Vellore YouTube சேனலின் நன்றி, வணக்கம்.